ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
சிம்மம் ராசிபலன் மார்ச் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை ஏற்படுத்தும் நாள். புதிய கலைகளில் ஆர்வம் ஏற்படும். நண்பர்களைப் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் ஏற்படும். வாக்கு விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சிந்தனைகளின் போக்கில் கவனம் தேவை. ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ளவும். ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கும். ஒன்று. புதிய கலைகளில் ஆர்வம் ஏற்படும். கலை, இசை, நடனம், வரைபடம் போன்றவற்றில் புதிய ஆர்வம் உருவாகும். கலை தொடர்பான புதிய அனுபவங்களை காண வாய்ப்பு கிடைக்கும். பழைய திறமைகளை மேலும் மேம்படுத்துவீர்கள். புதிய பாடங்களை கற்றுக்கொள்ள முயற்சிப்பீர்கள். இரண்டு. நண்பர்களைப் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். நண்பர்களின் உண்மையான முகத்தை புரிந்து கொள்வீர்கள். நண்பர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். சிலரிடம் இருந்து ஏமாற்றம் ஏற்படலாம், ஆனால் அதற்கு மனம் வைக்க வேண்டாம். நல்ல உறவுகளை நீடிக்க புதிய வழிகளை சிந்திப்பீர்கள். மூன்று. பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் ஏற்படும். உணவுப் பழக்கங்கள், தினசரி நடவடிக்கைகளில் மாற்றங்கள் இருக்கும். உடல் நலத்தில் கவனம் செலுத்துவீர்கள். பயணங்கள், சுற்றுலா திட்டங்கள் உருவாகலாம். புதிய பழக்கங்களை முயற்சிக்கலாம். நான்கு. வாக்கு விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. எதிர்காலத்தில் பிரச்சனைகள் ஏற்படாதவாறு பேசும்போது கவனம் தேவை. உண்மைகளை நேரடியாக கூறினாலும் மென்மையாக பேசுங்கள். தயவுசெய்து கருத்து வேறுபாடுகளை சமாளிக்க பொறுமையாக இருங்கள். சிலருடன் வாக்குவாதம் ஏற்படலாம், அதனை தவிர்க்க முயற்சிக்கவும். ஐந்து. மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உறவினர்கள், நண்பர்கள், சக ஊழியர்களின் தேவைகளை கவனமாக பார்க்கவும். உண்மையான உதவிகளை மட்டும் செய்யவும், ஏமாற்றமடைய வேண்டாம். உங்களுக்கு நலம் செய்யும் செயல்களில் ஈடுபடுங்கள். ஆறு. விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தகுந்த செலவினங்களை கவனமாக செய்து மகிழுங்கள். தாங்கள் விரும்பிய பொருட்களை வாங்கும் சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் கடனில் பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். மிதமான செலவுகளை மேற்கொள்வது நல்லது. ஏழு. சிந்தனைகளின் போக்கில் கவனம் தேவை. தவறான முடிவுகள் எடுக்காமல் உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். அதிரடி முடிவுகளை எடுக்கும் முன் ஆலோசிக்கவும். சில நேரங்களில் குழப்பம் ஏற்படும், மன அமைதி தேவை. முன்னோக்கிச் செல்லும் வழிகளை துல்லியமாக திட்டமிடுங்கள். எட்டு.
ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ளவும். அதே நேரத்தில் செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. அவசியமற்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். சாதாரணமான செலவுகளை மட்டுமே செய்யவும். சேமிப்பு பக்கம் கவனம் செலுத்துங்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மகம், ஆர்வம் உண்டாகும், புதிய முயற்சிகளை செய்வீர்கள். பூரம், வாதங்களை தவிர்க்கவும், மனநிலையை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். உத்திரம், கவனம் வேண்டும், முடிவுகள் எடுக்கும் முன் ஆராய்ந்து செயல்படவும். இன்று செய்ய வேண்டியவை. குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுங்கள். புதிய கலைகளை கற்றுக்கொள்ள முயற்சிக்கவும். சிறிய பணிகளில் கூட பெரிய மகிழ்ச்சியை தேடுங்கள். விவாதங்களை தவிர்த்து அமைதியாக இருங்கள்.